சிறையில் நடிகர் Dharsan-க்கு சலுகை காட்டிய பெங்களூரு பரப்பன அக்ரஹார சிறை அதிகாரிகள் 7 பேர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். ரேணுகா சாமி கொலை வழக்கில் கன்னட நடிகர் darshan, அவரது தோழி பவித்ரா கவுடா கடந்த ஜூன் 11ஆம் தேதி கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் சிறையில் நாற்காலியில் அமர்ந்தபடி கையில் காபி கோப்பை மற்றும் சிகரெட்டுடன் நடிகர் darshan இருக்கும் புகைப்படங்கள் வெளியாகி வைரலாகின. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதை பற்றிய கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேந்திரனிடம் கேட்கலாம். வணக்கம் ராஜேந்திரன், கூடுதல் விவரம் என்ன? அண்மை செய்தி தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ராஜேந்திரன்.